நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன் நைன்டீன் சிக்ஸ்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில். பாப்பா வந்து ஒரு கிராமத்து ஸ்கூல். அப்பா வந்து கிராமத்தில் போஸ்ட் ஆஃபீஸில் ஒரு போஸ்ட் மாஸ்டர். அப்போ அவர் வந்து எங்களுக்கெல்லாம் ஒரு ஹேபிட் போட்டார். நாங்கள் நாலு பேர் இருந்தோம் பசங்க, ரெண்டு சிஸ்டர்ஸ் ரெண்டு பிரதர். ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே ஃபஸ்ட்டு அப்பாவோட ஆஃபீஸில் போயிட்டு அப்பாவோட சொல்லணும், இன்றைக்கி எந்தெந்த கிளா எந்தெந்த கிளாஸில் என்னென்ன படித்தேன் அவருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுக்கணும். சார் ஃபர்ஸ்ட் பீரியட் வந்து ஹிஸ்ட்ரி இருந்தது, ஹிஸ்ட்ரியில் என்ன படித்தேன் அதெல்லாம் எக்ஸ்பிளைன் ஒரு பத்து நிமிஷம் அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லணும். அதுக்கு என்ன அப்போ எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரில, but at least some parents is giving attention. அப்பா அப்பா அம்மா வந்து நீ என்ன படிக்கிறேன்னு கவனிக்கிறாங்க. அதே மாதிரி என் கூட ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. ஸோ அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸை விட அப்பா அம்மா வந்து எஸ்டேட்டில் டீ எஸ்டேட்டில் கூலி வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பையன் ஸ்கூல் போய் படிக்கிறான், அதுவே பெரிய ஆனந்தம். பட் பையன் என்ன படிக்கிறான் பற்றி அதை பற்றி ஒன்றுமே கவலைப்படவில்லை. அவன் ஆறாம் கிளாஸ் பையன், ஆறாம் கிளாஸ்லேயே அவன் சிகரெட்டு குடிக்க ஆரம்பிச்சிட்டான். Because there is no monitoring from the parents. ரெண்டாவது, நாங்கள் தூங்க போகிற டைமில் எங்களுக்கெல்லாம் ஒரு ஹேபிட் வச்சார். காலையில் எழுந்திரிச்சிட்டு இருந்தவரதை நீ படுக்க போகிற வரைக்கும் நீ என்னென்ன செய்த அதெல்லாம் ஞாபகப்படுத்தி அப்பாவிட்ட சொல்லணும். அதில் வந்து அவர் கொஸ்டின் வைப்பார், நீ அந்த சாப்பாட்டு இந்த பிரேக்ஃபாஸ்ட் கடிஞ்ச முருக நீ யார் கூட பேசியிருந்த என்ன பேசியிருந்த கேட்பார். ஸோ அந்த மாதிரி it is a அந்த டெக்னிக் என்னாச்சுன்னா it is a thing to develop a memory power. இப்போ இந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் யாரோ பதி இருபத்தஞ்சி வருஷம் முன்னாடி யாரை பார்த்தா இருந்தாலும் அவர் பேரை இப்போ கூட ஞாபகம் வச்சிருப்பார். It's a it is a development of mem எப்படி மெமரி டெவலப் பண்ணுறதுன்னு என்னோட அப்பா இது வந்து என்ன டெவலப் பண்ணும். மூணாவது வந்து நாங்கள் நாலு பசங்க இருந்தோம். ஒரு பெரிய மிரர் வச்சுருப்பார் வீட்டில். வீட்டில் வச்சு மிரர் வச்சுட்டு அவர் மிரருக்கு முன்னாடி உட்காந்து நாங்கள் ஆறு ஏழு பேர் பின்னால் உட்காந்துருப்போம். ஆறு பேர் உட்காந்துருந்தோன்னா அந்த அந்த இமேஜும் மிரரில் இமேஜும் சேர்த்து பன்னெண்டு பேர் உட்கார்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் இருக்கும். அப்படி வந்து பேச சொல்லுவார், ஏதாவது ஏதாவது சப்ஜெக்டை பற்றி பேச சொல்லுவார். அதுதான் என்னோடய ஃப்யூச்சரில் வந்து எனக்கு அந்த மேடை இல்லை பேசுகிறது வந்து பயம் இல்லாமல் இருந்தது எனக்கு. நான் ஐஏஎஸ் இன்டர்வியூக்கு போனேன். அப்போ வந்து டெல்லியில் ஐயாயிரம் பேருக்கு இன்டர்வியூ போடுவாங்க. ஃபஸ்ட்டு ஃபைனல் செலெக்ஷனுக்காக இன்டர்வியூ மட்டும் கூப்பிட்டுருந்தாங்க. அப்பா எனக்கு அன்னைக்கு தந்த அந்த ட்ரைனிங் அப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. இந்த ஐ ஐயாயிரம் பேர்லேருந்து இன்டர்வியூவில் மார்க் பார்த்தோன்னா நான் ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி ஃபைவ்ல என் பேர் இருந்தது. இதே பதினொன்னா லெவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் அவர் படிச்சிருக்காரு. லெவன்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தான் படிச்சிருக்காரு. அந்த காலத்தில் டிவியும் கிடையாது, ரேடியோவும் கிடையாது. அவரோட சிந்தனைகள், அவரோட ஐடியாஸ், அது எப்படி எனக்கு பலமாக இருந்தது, எங்கே how it has help me, இது உங்களது. ஏன் இதை சொல்லணும்னா, பாரத பிரதமர் அவர் ஏன் கவலை பண்ணணும்? இந்த உங்களுக்கு எக்ஸாம் டென்ஷன் இருக்கிறது, அந்த டென்ஷன் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் இருக்கணும் டென்ஷன். ஏன் பிரதமராக இருந்த அவர் டென்ஷன் எடுத்திருக்காரு? ஞாபகம் இருக்கு, நான் அவர் கூட எட்டு வருஷம் அவரோட ஆஃபீஸில் வேலை பண்ணிட்டு இருந்தேன். அப்போ ஒரு தடவை சொன்னார் அவர், என்ன இது, இந்த ஸ்கூல் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேயே ஹண்ட்ரட் பர்சன்ட் என்ரோல்மெண்ட்டே கிடையாது, இருபது பர்சன்ட் பசங்க பேரண்ட்ஸு பசங்களை அனுப்புறதே கிடையாது. ஸோ அவர் சொன்னார் பிரவேசோத்சவம்னு சொன்னார். அதாவது ஒவ்வொரு ஜூன் ஃபஸ்ட்டு அந்த ஸ்கூல் அட்மிஷன் டைமில் it should be celebrated as a festival in the village. அதான் பிரவேசோத்சவம்னு சொல்லுவார். அப்போ மூணு நாளைக்கு நாங்கள் எல்லா அஹ், அமைச்சர்களும் எல்லா சீனியர் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே கிராமத்துக்கு போவோம் மூணு நாளைக்கு. அவரும் போவார். அவர் ஒரு ஒரு நாளைக்கு மூணு ஸ்கூல் கவர் பண்ணுவார், மூணு நாளைக்கு ஒன்பது ஸ்கூல் கவர் பண்ணுவார். அவரே கைப்பிடிச்சு பசங்களை ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டில் அட்மிட் பண்ணுவார். ரெண்டு வருஷத்தில் it became hundred percent enrolment. அவ்வளோ அக்கறை கொண்டு. ரெண்டாவது அப்புறம் பார்த்தாரு ட்ராப் அவுட் ரேஷியோ. ஸ்கூலில் வந்து சேர்த்துட்டோம், ஸ்கூலில் சேர்த்துட்டோன்னா பாக்கி அஹ், ஒரு தேர்ட் ஃபோர்த் ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் ஆகிறதுல ஒரு இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட் வந்து ட்ராப் அவுட் ஆயிடுறாங்க. So you have a illiterate population. So அவர் வந்து ட்ராப் அவுட் ரேஷியோ கம்மி பண்ணுறதுக்காக திருப்பியும் ஒரு பிரவேசோத்சவத்தில் ஒரு ப்ரோக்ராம் எடுத்தார். இன்றைக்கி வந்து it's almost nil drop out ratio till the eighth standard. அது அப்படி தான் குவாலிட்டி ஆஃப் எஜுகேஷன் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே வந்தார். ஸோ இந்த இந்த எக்ஸாமினேஷன் இந்த இந்த ப்ரோக்ராம் இருக்குல்ல, it's evolution. அவரோட அஹ், அவரோட ஸ்டூடெண்ட்ஸ் கூட பேரண்ட்ஸ் கூட அந்த இன்ட்ராக்ஷனால அந்த evolution of these ideas. And பாரத பிரதம பிரதமர் பதவியில் இருக்கிறவர் உங்களை பற்றியெல்லாம் கவலைப்படுறதுக்கு தேவையில்லை, உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு டென்ஷன். பட் அப் அப்புறம் கூட அவ்வளோ அக்கறை வச்சு அவர் டெவலப் பண்ணியிருக்காரு. We should be very thankful that we have got a prime minister like him and wish you all the best for your exams.